அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனல்ல டிஎன்எம்ஏடபிள்யூஎஸ் சம்மந்தமாக பல்வேறு முக்கியமான வீடியோ தொடர்ந்து நாம் அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய எல்லாருக்குமே மனசில் உள்ள ஒரு கேள்வி என்னென்னா, இவங்க ஏன் இப்படி போஸ்டிங்கை வந்து ஃபில்லப் பண்ணாமல் இந்த மாதிரி இன்டர்வியூவாக இன்டர்வியூக்கு டேட்டாவா டேட்டா வச்சுட்டு போயிட்டே இருக்காங்க, ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டோம் இல்லைங்களா? அது பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஹிந்து பேப்பரில் வந்து அது வெளியாக இருக்குது. ஸோ அநேகமாக நாளைக்கு பப்ளிஷ் ஆகலாம். அவர் என்ன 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 சொல்கிறாங்க அப்படின்னா, நகராட்சி நிர்வாகத்துறை மட்டும் ஏன் அவங்களா வந்து தன்னிச்சையாக அண்ணா யூனிவர்சிட்டி மூலமாக எக்ஸாம் வைக்கிறாங்க? TNPSC மூலமாக எக்ஸாம் வைக்கலாம்ல. TNPSCன்னு ஒரு அரசினுடைய வேலைவாய்ப்புக்கான ஒரு இது ஒரு இது இருக்கும்பொழுது, அவங்க மட்டும் ஏன் அண்ணா பல்கலைக்கழகம் மூலமாக வந்து வைக்கிறாங்க? அப்போ அண்ணா பல்கலைக்கழகம் தான் ரொம்ப ரொம்ப ப்ராப்பராக செயல்படுறாங்களா அப்படின்னு ஒரு கேள்வியை வந்து நம்மளுடைய பாட்டாளி மக்கள் கழகத்தினுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு போஸ்ட்டுக்கு ஃபில்லப் பண்ணுறதுக்கான இந்த எக்ஸாமில் பார்த்தீங்க அப்படின்னா, ஏதாவது ஒரு தவறு நடக்குதா அப்படின்னு வந்து சந்தேகமாக இருக்குது. அதில் போட்டிருக்காரு. மிகவும் வெளிப்படையாக நடைபெற வேண்டிய இந்த ஆள் தேர்வு முறையை வந்து சந்தேக வலயத்தில் மீண்டும் மீண்டும் உள்ள உள்ள வர்றதுக்கு காரணம் நம்ம கவர்மெண்ட்டினுடைய ஆக்ஷன் தாங்கிறாங்க. அப்போ அவர் என்ன இன்ஃபார்ம் பண்ணுறார் அப்படின்னா, நகராட்சி நிர்வாகம் மற்றும் இந்த குடிநீர் துறையில் போன வருஷம் பிப்ரவரி மாதம் ரெண்டாம் தேதி வெளியான அந்த வேலைவாய்ப்பு படி அப்ளை பண்ண எக்ஸாம் அப்ளை பண்ணி கடந்த வருஷம் ஜூன் மாதம் இருபத்தி ஒம்பது முப்பது ஜூலை ஆறில் எக்ஸாம் எக்ஸாம் நடந்து முடிஞ்சு செப்டம்பர் இருபதாம் தேதி ரிசல்ட் வெளியிட்டாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா, அதில் யாரெல்லாம் அந்த தேர்வில் வந்து வெற்றி பெற்றாங்களோ அவங்களுக்கு அக்டோபர் நவம்பர் மாதங்களிலும், துப்புரவு ஆய்வாளர் பணியிடம் வந்து நீதிமன்றம் வழக்குகள் காரணமாக ஜனவரி மாதமும் சிவி இன்டர்வியூ கூப்பிட்டாங்க. வழக்கமாக பார்த்தீங்க அப்படின்னா, சிவியும் இன்டர்வியூ முடிஞ்ச உடனே அனைத்து வகை எக்ஸாம்கள்லையும் அவங்க வாங்கின மார்க்கை மார்க்கை வந்து வெளியிட்டுருவாங்க. ஆனால் அண்ணா பல்கலைக்கழகமும் அந்த ரிசல்ட்டை அறிவிக்காமல் யாரெல்லாம் இன்டர்வியூக்கு வரல, பங்கு பெற தவறினாங்களோ அவங்களுக்கு மீண்டும் மீண்டும் வாய்ப்பு அளிப்பதாக அப்படி அப்படி சொல்லிட்டே இருக்காங்க. இது வந்து எல்லாத்துக்கும் ஒரு ஐயத்தை ஏற்படுத்துது. அது மட்டும் இல்லாமல் இந்த டிஎன்எம்ஏடபிள்யூஎஸ் வந்து அந்த வேலைக்கு ஆட்களை தேர்வு செய்வதற்கான அறிவிப்பு எப்போ வெளியாச்சோ அதிலிருந்து நேர்மை மற்றும் அதனுடைய வெளிப்படைத்தன்மை ரெண்டுமே வந்து டவுட்டா இருக்கு. முதல்ல இந்த பணிகளுக்கான தேர்வுகள TNPSC தானே வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப திமுக ஆட்சிக்கு வந்ததுமே, இந்த எக்ஸாம் வந்து அந்தந்த துறை மற்றும் திமுக ஆட்சிக்கு வந்ததுமே, ஒவ்வொரு துறையோட அந்த துறையில உள்ள வேலைவாய்ப்புகள அவங்களே எக்ஸாம் வைக்கக்கூடாது. TNPSC மூலமா தான் எக்ஸாம் நடத்தணும்னு சொல்லி சட்ட திருத்தம் பண்ணாங்க இல்லையா? அதுக்கு அது வந்து யாரு அப்ப யார் இருந்தாருன்னா, மதிப்பிற்குரிய அமைச்சர் திரு பிடிஆர் சார் இருந்தாங்க. அவங்க இப்ப இல்லாம போயிட்டாங்க. அது ரொம்ப கஷ்டம். ஸோ அவர் இருந்தாருன்னா கண்டிப்பா அதை விட்டுருக்க மாட்டாரு. ஸோ அத சார் சொல்றாங்க. ஸோ வந்து அந்த வகையில TNPSC மூலமா தான் எல்லா போஸ்டிங்கும் போடணும்னு சொல்லி, அ தமிழ்நாடுடைய அசெம்பிளில வந்து ஒரு இது உருவாக்குனாங்க. ஆனா, அதுக்கு முற்றிலும் ஆப்போசிட்டா இவங்க இந்த டிஎன்எம்ஏடபிள்யூஎஸ்க்கு மட்டும் TNPSC மூலமா இல்லாம, அண்ணா பல்கலைக்கழக மூலமா எக்ஸாம் மாத்துறது ஏன்? அப்ப TNPSC மேல நம்பிக்கை இல்லையா அரசாங்கத்துக்கு? இல்லது அண்ணா பல்கலைக்கழகம் தான் ரொம்ப ரொம்ப நேர்மையான அமைப்பா? அப்படின்னு சொல்லியும், அப்ப டிஎன்எம்ஏடபிள்யூஎஸ் அண்ணா பல்கலைக்கழகமா மூலமா நடத்தக்கூடிய இந்த போட்டித் தேர்வின் மூலம் என்னென்ன பணிக்கு அ தேர்வு செய்யப்படுறாங்க ஆட்களு? அப்ப இவங்க என்னென்ன இது இந்த டிஎன்எம்ஏடபிள்யூஎஸ்க்கு டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்ணக்கூடிய ஆட்கள அண்ணா பல்கலைக்கழகம் மூலமா தேர்ந்தெடுக்கப்படுறாங்களோ, அதே மாரி பிடபிள்யூடி, ஹைவேஸு மத்த டிபார்ட்மெண்ட்ல உள்ள அதே same A E planning, A E engineer போஸ்ட்ட வந்து TNPSC தான் நடத்துறாங்க. அப்ப ஒரே குவாலிஃபிகேஷனு, ஒரே சேலரி கொண்ட இந்த போஸ்டிங்க, அதாவது லெவல் இருபது, பதிமூணு, பதினொன்று, அஞ்சு ஆகியவற்றில் படங்கள் ஆகியவற்றில் உள்ள அந்த அடங்கிய பணிகளுக்கு தேவையான குவாலிஃபிகேஷனை TNPSC தேர்வு செய்யும் போது இன்டர்வியூ இல்லைன்ட்டாங்க. அதே பணிக்கு தேவையான ஆட்களை அண்ணா பல்கலைக்கழகமாக நடத்தும் போது இன்டர்வியூ உண்டுங்கிறாங்க. ஏன் இந்த மாறுபாடு? ரெண்டுமே வேற டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் அந்த டிபார்ட்மெண்ட்டில் பணிபுரியக்கூடிய அந்த போஸ்டிங் ஒன்று தான். அப்போ TNPSCல இன்டர்வியூ இல்லை, இங்கே இன்டர்வியூ இருக்குது. அப்போ இது ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகமாக இருக்குது. லாஸ்ட் என்ன அப்படின்னா, அரசு பணிகளில் வரக்கூடிய தேர்வுகளில் தேர்வு செய்வதில் அதை வந்து இன்டர்வியூ மூ இன்டர்வியூ மூலமாக போஸ்டிங் அது போடுறது வந்து லஞ்சத்துக்கு வந்து அது வந்து வழிவகுக்கும். அதை அதாவது அதை ரத்து பண்ணணும்னு சொல்லி பல ஆண்டுகளாக வந்து பாமக வந்து வலியுறுத்தி வருகிறது. ஆந்திராவில் கூட குரூப் ஒன்று போஸ்ட்டுக்கு இன்டர்வியூ கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டில் குரூப் டூக்கு வந்து இன்டர்வியூ அந்த இன்டர்வியூ கேன்சல் பண்ணிட்டாங்க. ஆனாலும் அதை விட கீழே ப கீழான இந்த பணிகளுக்கு எதுக்காக இவங்க இன்டர்வியூ வைக்கிறாங்க?
அப்ப நேர்முக நேர்காணல் இன்டர்வியூ இன்டர்வியூ நடத்தப்பட்டாலும், அ இன்டர்வியூ வராதவங்களுக்கு விட்டுட்டு அம் யார் வந்தாங்களோ அவங்களாம் போஸ்டிங் போடலாம்ல. அப்ப சான்றிதழ் சரிபார்ப்பும், இன்டர்வியூயும் முடிந்த பிறகும் ஃபைனல் ரிசல்ட்ட வெளியிடாம, கடந்த காலங்கள்ல இன்டர்வியூக்கு வராதவங்களுக்கு மீண்டும் வாருங்கள் என அழைக்கும்போது, இது இந்த தேர்வுல ஏதோ ஒண்ணு நடக்குது. இது வந்து ப்ராப்பரா நடக்கல. இது கண்டிப்பா முறைகேடு இருக்குன்னு சொல்லி அவர் சொல்றாரு. இது போக என்ன அப்படின்னா, இத வந்து இந்த டிபார்ட்மெண்ட் ப்ராப்பரா சொல்லணும், இன்ஃபார்ம் பண்ணணும் மக்களுக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஆள் தேர்வு நடைமுறைகள் அனைத்தும் நேர்மையாக தான் நடந்துச்சு அப்படிங்கிற உறுதி பண்ணக்கூடிய வகையில, ஒவ்வொரு தேர்வரும் எழுத்துத் தேர்வுல எடுத்த மதிப்பெண்கள் எவ்வளவு? இன்டர்வியூல எடுத்த மதிப்பெண்கள் எவ்வளவு? இன்டர்வியூல அவங்க என்ன கேள்வி கேட்கப்பட்டாங்க? அதுக்கு இன்னும் என்ன அவங்க அளித்த விடைகள்? இது எல்லாமே வந்து அ காணொலி பதிவு மூலமா அவங்க அவங்க வந்து கண்டிப்பா வெளியிடணும் அப்படிங்கிறாங்க. இது வந்து அவர் கூறுறாரு. பொதுவா பார்த்தீங்க அப்படின்னா, இந்த இன்டர்வியூ நிப்பாட்டணும்னு சொல்லி ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு இதுக்கு அ இதுக்கு வந்து அறிக்கை கொடுத்தது இவங்க தான். பாமக தான். நம்ம கூட ப்ரீவியஸா வீடியோ போட்டிருக்கோம். ஆந்திராவுல குரூப் ஒன் எக்ஸாமுக்கு வந்து இன்டர்வியூ கிடையாது. நீங்க மட்டும் ஏன் வைக்கிறீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது மட்டும் அல்லாம, இவங்க கேட்ட ஒவ்வொரு கேள்வியும் என்னன்னா, நான் ஒரு உண்மையான கேள்வி தான். இப்ப அது வந்து பேப்பர் வந்து வெளிய மேட்டர் வெளிய லீக் ஆயிடுச்சு இல்லையா? மீடியா வந்துருச்சு. எல்லாருக்கும் ஒரு பார்வை ஆயிடுச்சு. நம்ம ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு சொன்னோம் அந்த வீடியோவுல. அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா? இந்த தேர்வு வந்து ப்ராப்பரா நடக்குதா இல்லையான்னு சொல்றதுக்கு ஒரே வழி என்ன அப்படின்னா, ஒவ்வொரு தேர்வரும் அவங்கள எக்ஸாம் எழுதுனா எக்ஸாம் மார்க் எவ்வளவு? இன்டர்வியூ மார்க் எவ்வளவு? அவங்க இத இத வந்து அவங்க ப்ராப்பரா வெளியிட்டு ஃபைனல் மார்க் எவ்வளவு? அப்படின்னு வெளியிட்டா தான், யாரெல்லாம் இந்த எக்ஸாம் எழுதுனாங்களோ அவங்களுக்கு தெரியும். ஸோ நம்ம மார்க் இவ்வளவு, வேலைக்கு போனவங்க மார்க் இவ்வளவு இருக்கு. ஸோ நமக்கு இல்ல. ஓகே அப்படின்னு அவங்க அவங்க சொல்ல முடியும். அது நியாயமா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே மாரி TNPSCல இன்டர்வியூ இல்ல. நீங்க ஏன் இன்டர்வியூ நடத்துறீங்க? இது ஒரு முக்கியமான கேள்வி. தென் அடுத்து என்ன அப்படின்னா, P W D, water board, அ ஹைவே டிபார்ட்மெண்ட்டு, அப்புறம் வந்து அ மத்த எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் உள்ள ஏஇ போஸ்ட்டு அதெல்லாம் வந்து TNPSC வைக்கும்போது, நீங்க மட்டும் ஏன் தனியா வைக்கிறீங்க அப்படின்னு ஒரு பல கேள்விகள அவர் கேட்டிருக்காரு. இதுக்கு இந்த கவர்மெண்ட் என்ன ரிப்ளை பண்றாங்கன்னு தெரியல. அதாவது திமுக ஆட்சிக்கு வந்தவுடனே அந்த பிஎன்ஆர் டிபார்ட்மெண்ட்டுடைய அமைச்சரா இருந்த மதிப்பிற்குரிய ஐயா திரு பிடிஆர் சார் வந்து ஒரு ரூல் போட்டாங்க. இனிமே எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும், அதாவது பப்ளிக் செக்டார் யூனிட்டில் உள்ள எல்லா போஸ்ட்டுமே அவங்களே இண்டிவிஜுவலாக போஸ்டிங் போடக்கூடாது. அவங்க TNPSC மூலமாக தான் எல்லா போஸ்டிங்கும் போடணும்னு சொல்லி அவர் அனௌன்ஸ் பண்ணாரு. அதனால தான் இந்த ஆவின், இபி, அப்புறம் வந்து போக்குவரத்து துறை, வந்து வாட்டர் டி வாட்டர் போர்டு, அப்புறம் வந்து நம்மளுடைய அ மத்த இந்த சிஎம்டிஏ இந்த மாரி எல்லா டிபார்ட்மெண்ட்ல உள்ள போஸ்ட்டுகளும் TNPSC வரும்னு சொல்லி முடிவு பண்ணி ஒரு நல்ல முடிவ மதிப்பிற்குரிய திரு பிடிஆர் சார் எடுத்தாங்க. ஆனா, சில காரணங்களுக்காக அவர் துறை மாற்றப்படும்போது, மீண்டும் என்ன பண்ட்டாங்கன்னா, இந்த அந்த அவங்க திமுக உருவாக்குன அந்த சட்டத்தையே இவங்க எதுக்காக மாத்துனாங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஸோ வந்து இதுக்கு என்ன அவங்க ரிப்ளை பண்ண போறாங்கன்னு தெரியல. ஆனா இந்த ஆர்டிக்கிள இந்து தமிழ்ல வந்து இன்னைக்கு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு அவங்க என்ன ரிப்ளை பண்றாங்கன்னு நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ நம்மள பொறுத்தவரை என்ன அப்படின்னா, எக்ஸாம் நடக்கிறத ப்ராப்பரா எல்லாருக்கும் நேர்மையா பண்ணணுங்கிறது தான் நம்ம இது. இன்டர்வியூக்கு வரலைன்னா விட் விட்டுறலாம். சும்மா வா வான்னு ஏன் கூப்பிடணும்? அதான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு. அப்படின்னு இவர் கேள்வி கேட்டிருக்காரு. அதுக்கு என்ன ரிப்ளை பண்றாங்க? எல்லாம் ஆசைப்பட்டாங்க. இந்த மேட்ரு மீடியாவுக்கு போகணும், பெரிய மேட்டர் ஆகும்னு சொல்லிட்டே இருந்தாங்க இல்லையா? அப்படியே ஆயிருக்கு. இவங்க சார் இன்னைக்கு பேசின எல்லா கருத்துக்களையுமே நம்ம ப்ரீவியஸா நம்ம எல்லா நான் வீடியோல நான் பேசியிருக்கோம். அது நீங்க போனா தெரியும் உங்களுக்கு. ஸோ இந்த கருத்துக்கள்லாம் வந்து எல்லாரும் வரவேற்கிறாங்க. இந்த இது இதை எனக்கு ஷேர் பண்ணாங்க இல்லையா? நம்ம நம்ம சேனலை ஃபாலோ பண்றவங்க, அவங்க எல்லாருக்குமே என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதை ஒரு இதை ஒரு வீடியோ போடுங்க போடுங்கன்னு சொன்னாங்க என்கிட்ட. நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. Thank you.